அம்மா எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து திருவாரூர் மாவட்டத்திலேருந்து கூத்தாநல்லூர்லேருந்து இந்த பாப்பா வந்து முப்பத்தஞ்சு டாக்கு வச்சு வளர்த்தாங்க. முப்பத்தஞ்சு செல்ல பிள்ளைங்களை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க வீட்டில். அவங்களுக்கு வந்து இவங்களை வந்து எனக்கு ஒரு வருஷமா எனக்கு பழக்கம். ஒரு வருஷமா நம்ம வீடியோ பார்த்துட்டு நமக்கு நிறைய ஹெல்ப் கேட்பாங்க. என்னால் முடிஞ்சதான் செய்வேன். வீட்டுக்கும் வந்திருக்கிறாங்க. என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சு உதவி செஞ்சிருக்கிறேன். இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு வருஷமா ரொம்ப மக்கள் கால்நடை டிபார்ட்மெண்ட்டு, போலீஸ் ஸ்டேஷனு, ரெண்டாவது ஏரியாவில் இருக்கிறவங்க, கவுன்சிலரு, அரசியல்வாதி எல்லாரும் வந்து இவங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணி இவங்களை ரொம்ப வேதனைப்படுத்தி இவங்க தற்கொலை முயற்சிக்கு போய் இவங்க பத்து பிள்ளைங்களை மறந்து வச்சு கொண்டுட்டாங்களாம். பாக்கி முப்ப இருபத்தி ஆறு பிள்ளைங்களை கைவசமா வீட்டில் வச்சு, சின்ன வீடு தானா, அந்த வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறாங்களாம். இல்லை என்னட்ட என்னால முடிஞ்ச உதவி சின்ன சின்ன உதவி தான் என்னால செய்ய முடியும், பெரிய உதவியெல்லாம் பண்ண முடியாது. உடனே தூக்குங்கன்னு சொல்றாங்க. பிள்ளைங்களை எல்லாத்தையும் தூக்குங்க, இல்லைன்னா பத்து பத்து பிள்ளையா கொடுங்க, நான் நகராட்சியில நாங்க கொண்டு போய் எங்காச்சும் விட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்களாம். அந்த பொண்ணு அவ்வளோ கஷ்டப்படுதுமா, அப்படியே புள்ள மாதிரி வளர்த்துருக்குமா, வீட்டுக்குள்ளேயே வச்சு அவ்வளோ பிரச்சனை இல்லையே, சாப்பாடு கஷ்டம், உழைப்பு கிடையாது, அவங்க வேலைக்கு போகாம எந்த நேரத்துல அதிகாரி வந்து இவங்களை டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு தெரியாதான். இவ்வளோ பிரச்சனை இல்லையே இவங்க ரெண்டு பேரும் போராடி அஞ்சு பிள்ளைங்களை வீட்டுல வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய நம்ம வந்து மேனகா காந்தி அம்மாவுக்கு மெயில் போட்டு போயிட்டு போட்டு போட்டு மேனகா காந்தி அம்மா எவ்வளவோ சொல்லியிருக்காங்க, எல்லா அதிகாரிகள்ட்டையும் பேசியிருக்காங்க, எதுவுமே ஏத்துக்கல, எதுவுமே ஏத்துக்கல. இந்த முனிசிபாலிட்டி இருக்க அந்த முனிசிபாலிட்டிக்காரவங்களுக்கு ஏன் தான் இவ்வளவு ஜீவன் மேல கோபமோ தெரியல. அந்த அம்மா அம்மா மேனகா காந்தி அம்மா சொல்றப்ப மட்டும் ஊம் போடுவாங்களாம். அவங்க சொல்லி முடிச்சோடனே இவங்களை போட்டு டார்ச்சர் பண்ணி இவங்களை நீங்க இருக்கவே கூடாது, நீங்க அந்த வெளியே வீட்டை விட்டு வெளில வரக்கூடாது எல்லாம் சொல்லி ரொம்ப தொந்தரவு கேட்டு என்னைய நாடி வந்திருக்கிறாங்கம்மா. நம்ம இடம் கம்மியான இடம் தான், நீ நீங்க உங்கள்கிட்ட நாங்க வந்து இருக்கிறோம், இந்த இருபத்தஞ்சு பிள்ளைகளுக்கு இடம் கொடுங்க, எனக்கு வேற வழியே இல்லை, எங்கேயுமே புறம்போக்கூடிய இடத்துலயும் கட்டக்கூடாதுங்கிறாங்க, அதை கட்டுறதுக்கான உதவியும் என்கிட்ட இல்லை, என்னமா செய்யறதுன்னு வந்திருக்காங்கம்மா. இவங்க சொல்றதை நீங்க கேளுங்க.
வணக்கம்மா, நான் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். என் பேர் ஜெயஸ்ரீ. நான் வந்து இந்த மாந்தோப்பு ஏரியாவில் தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அங்கே உள்ள முஸ்லீம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த முப்பத்தஞ்சு நாயும் ஹராம்னு சொல்லிட்டு நகராட்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நகராட்சி மொத்த மொத்தமாக உங்கள் நாயை அள்ளிட்டு நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அன்னைக்கு என்னன்னா, போலீஸ் உள்ள வந்து உன் நாயெல்லாம் அள்ளிட்டு நீ முதல்ல வெளியே கிளம்பு அப்படின்னு சொன்னப்போ தான் நான் சூசைட் பண்ணிக்க முயற்சி பண்ணேன். இந்த அளவுக்கு என் கஷ்டம் ரொம்ப போயிட்டு இருக்கு. என் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப கஷ்டம், எனக்கும் ரொம்ப கஷ்டம். வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சிரமப்படுறது ரொம்ப கஷ்டமா இருந்துட்டு இருக்கு. எங்கேயும் போக முடியல, வர முடியல, எதுவுமே பண்ண முடியல. இது ஏதோ யார் உதவி உதவி மூலியமா சாப்பாடு கிடைச்சாலும் அவங்களையும் மிரட்டுறது போறதுமா வச்சுட்டு இருக்காங்க. என்னால எதுவுமே சமாளிக்க முடியாத சூழ்நிலை இருந்துட்டு இருக்கேன். முடிஞ்சவங்க கொஞ்சம் எனக்கு உதவி பண்ணுங்க தயவு செஞ்சு.